Hi friends, this is Anandha Jothi Industries. இன்றைக்கி நம்ம என்ன கிட் பற்றின டீட்டெயில் பார்க்க போகிறோம்னா three phase relay test kit make Omicron model C M C three five six. So இந்த கிட் நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். Power current sources and electro mechanical ரிலேஸ்லாம் நம்ம வந்து ரிலே டெஸ்ட் கிட் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கிட்னை வந்து எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த கிட்டில் வந்து A C voltage, D C voltage, A C current and binary inputs, binary outputs இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த கிட்டை வந்து சாஃப்ட்வேர் மூலமாக தான் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ பவர் சப்ளை கொடுத்துட்டு இந்த கிட் நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம், ஆன் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து யூஎஸ்பி போர்ட்டல் மூலமாக நம்ம சாஃப்ட்வேரையும் இந்த கிட்டையும் கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து ஏசி வோல்டேஜ் வந்து இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு கரண்ட்டை வந்து ஆர்ஒய்பி ஃபேஸில் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ நமக்கு வந்து சாஃப்ட்வேரில் வந்து நம்ம வோல்டேஜ் கொடுத்தோம்னா நமக்கு இங்கே வந்து மெஷர் பண்ணி காமிக்கும். How not to use. இந்த கிட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு அந்த கிட் நம்ம ஆப்ரேட் பண்ணவே ஆப்ரேட் பண்ணணும். இன்கேஸ் டிஸ்கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாமே டிஸ்கனெக்ட் பண்ணிடணும். எக்யூப்மெண்ட் வந்து டெஸ்டர் கேலிப்ரேஷன் வந்து ட்ரை அண்ட் சாலிட் பிளேஸில் வச்சு தான் நம்ம வந்து எக்யூப்மெண்ட் வந்து கேலிப்ரேஷன்ஸ் பண்ணணும். அண்ட் எர்த் கம்பல்சரி கொடுத்துருக்கணும். எர்த் கொடுக்காம நம்ம கிட்ட ஆப்ரேட் பண்ணக்கூடாது. How to calibrate. இந்த கிட்டை வந்து பெட்டர் அக்யூரசி உள்ள மாஸ்டர் வச்சு தான் நம்ம கேலிப்ரேஷன் பண்ணணும். என்விரான்மெண்டல் கண்டிஷன் செக் பண்ணிக்கணும். அண்ட் then இதில் வந்து A C voltage three hundred volt and D C voltage three hundred volt, current thirty two amps, binary analog inputs வந்து ten and binary outputs four இருக்குது. இதுக்கான ப்ராப்பர் டெஸ்ட் லீட்ஸ் வந்து இருக்கும். அதுக்கான டெஸ்ட் லீட்ஸ் வச்சு தான் நம்ம கேலிப்ரேஷன் பண்ணணும். For any doubts contact double nine four double zero double seven zero double four. Toll free number one eight double zero double eight nine four three one three. Thank you for வாட்சிங்.